ஏ நீ லவ்வே பண்ண வேணாங்கிற, என்ன லவ் லவ்ங்கிற? ஆளுக்கு தகுந்த லவ்வா நீனு?
தமிழ்நாட்டுல யாரும் என்ன லவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டாங்க உனக்கு இருக்கு. ஏ ஏ ஏ இங்க பாரு, அப்புறம் நல்லா நல்லா இருக்காதே, நல்லா இருக்காதே.
கையை தூக்கு. ஏமா ஏமா நான் சொல்றது கேளா, நான் சொல்றேன் செட் ஆகாது, நீ இல்லாம எனக்கு செட் ஆகாது, உன் கூட நான் வாழ்ந்தே ஆகணும்.
சே ஏ எந்திரி, என்ன நீ இப்படி இருக்க? நீ வாழ தேவையில்லை என் கூட.
ஏமா
அடிப்பம்புல தண்ணி வராத போய் அடிச்சுன்னா எத்தனை வாட்டி உனக்கு தண்ணி வரும்?
எனக்கு வரும், எனக்கு வர முடியாது.
வராததுல எப்படி வரும்?
ஏமா நான் சொல்றது கேளா.
ஏய் சும்மா நிறுத்த நின்னு.
ஏமா
ஐயோ ஏ பண்ணிட்டு இருக்க, வந்து அழைச்சிட்டு போவோம் சரியா?
அடேங்கப்பா, ஏதோ ஒரு மஞ்ச காட்டு மைனா நிக்குது,
ஒரு நிமிஷம்
பேசிதான் பார்க்கலாமா?
ஒரு நிமிஷம்.
ஓ பியூட்டிஃபுல்.
யார் வேணும்? நீங்கள் என்ன சொல்லுங்க, என்ன வேணும்?
நான் உங்களை அந்த லைன்ல அடிக்கடி பார்த்துருக்கேன்.
இல்லையே, நான் எங்கள் பேபிக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
I am குட்டி.
உங்களுக்கு என்ன?
உங்க name?
My name Hema.
ஆமா, பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
My name Hema. ம் என்ன வேணும் உங்களுக்கு?
சூப்பர் சூப்பர். ஏன் இந்த நேரத்துல வெயிட் பண்றீங்க?
என்ன? நான் என் லவ்வருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சிம்ரன் தான் ஏதோ வந்து நிக்கிறாங்க, நைட் ஷூட்டுன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஹலோ, நான் என் லவ்வருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். உங்களுக்கு வேணும்?
போனை கட் பண்ணுங்க, உங்க லவர் காதுல விழுந்தா ஏதாவது திட்ட போறாங்க.
நான் ஃபோ நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்? நான் என் லவ்வருக்கோசரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்னு சொல்றது, எல்லாமே வேணுங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது.
ஆ ஐயோ என்ன இது, இது ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உண்மையா லவ் பண்றீங்களா நீங்க?
ஆமாம், நாங்கள் சின்சியராக லவ் பண்ணுறோம்.
என்ன போய்யோ, பார்க்காம நாமளே அப்படியே போயிருந்தா கூட இதா இருந்திருக்கும்.
என்னாச்சு உங்களுக்கு? இல்லை என்ன இப்போ எனக்கு ஒன்றும் புரியலையே.
இப்போ உங்களை பார்த்ததால என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, ஏதாவது பண்ணணும்.
என்ன பண்ணணும்னா எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. என்ன பிரச்சனை உங்களுக்கு? Any problem?
Problem இல்ல, இப்போதைக்கு நீங்க தான் ப்ராப்ளம்.
அப்புறம் என்ன ப்ராப்ளம்? நான் நிற்கிறது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நான் என் ஆளுக்காக வெயிட் பண்ணுறேன், உங்களுக்கு அதில் என்ன ப்ராப்ளம்? எனக்கு புரியல.
உண்மையிலேயே நீங்க லவ் பண்றீங்களா? சும்மா டைம் பாஸ்க்கு பேசுறீங்களா?
ஆமாம், லவ் பண்ணுறோம். டைம் பாஸ்க்கு பேசுகிறேன் நான். அவங்களுக்கோசரம் நான் இங்கே வெயிட் பண்ணுவேன். நான் இந்த இடத்துல நான் வெயிட் பண்ண முடியுமா?
நான் சொல்றதை கேளுங்க, அது போன்லயே அப்படியே விட்டுட்டு என்ன லவ் பண்ணுங்க.
என்ன கேட்கணும்? ஆ உங்களையா?
ஆமா,
ஹலோ, என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
நான் சொல்றதை கே கேளுக்கேம்மா.
என்ன கேட்கணும்? ஐயோ என்ன புரியல.
இங்க பாருங்க,
நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க?
அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க போட்டோ வச்சிருக்கீங்களா?
ஃபோட்டோலாம் பர்சனலுங்க, எனக்கு அழகு முக்கியம்லாம் இல்லை.
என்ன விடவா அழகா இருக்க போறாங்க.
நான் ஃபோட்டோ என்னோட பர்சனலுங்க. நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க?
இதை நான் சொல்றது கொஞ்சம் அமைதியா கேளுங்களா.
என்ன அமைதியாக கேட்கணும்?
இங்க பாரு.
எப்படி கேட்பான் அமைதியாக கேட்பாங்க? இதெல்லாம் என்னங்க? ஆ என்ன எப்படி எப்படிங்க எப்படிங்க அமைதியாக போவாங்க?
ஏங்க இப்படியே கொண்ட அழகா ஒருத்தங்க பார்த்துட்டு எப்படிங்க நான் போக முடியும்?
இதெல்லாம் நீங்கள் என்ன யோசிச்சு பேசுகிறீங்களா?
நான் சொல்றது கொஞ்சம் கூல் கூல், கொஞ்சம் கூல்.
இல்லை என்னங்க கூல் டச் பண்ணாமல் பேசுங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ எங்கள் அப்பா வயசுல இருக்கீங்க, நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க?
ஓ, விரல பார்க்கும்போதே லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க, இவ்வளவு அழகா இருக்கு விரலே.
ஹலோ ஹலோ, இருங்க இருங்க. லேடிஸ் ஃபிங்கர்லாம் அதெல்லாம் அப்புறங்க.
ஆ
எங்கள் அப்பா வயசுல இருக்கீங்க, நீங்கள் என்ன வந்து பேசுகிறீங்க இப்படி?
ஐயோ, அப்பா வயசு எதை வச்சு அப்பா வயசுன்னு சொல்றீங்க?
ஆ என்னங்க இப்படி பேசுகிறீங்க?
என்னங்க அங்க போனா அந்த பொண்ணு அப்படி சொல்றா, இங்க போனா இந்த பொண்ணு இப்படி சொல்றா.
ஆ ஏங்க எங்கே போனாலும் அப்படி தாங்க சொல்லுவாங்க. இது என்னங்க இதெல்லாம்?
இங்க பாரு, என்ன பார்த்தா எவ்வளவு பர்சனாலிட்டியா இருக்கிற.
நீங்கள் ஏம்மா கிழிச்சா என்ன மூஞ்சி பர்சனாலிட்டி? மூஞ்ச போய் கண்ணாடியில் பாரு பர்சனாலிட்டி. ஏங்க டென்ஷன் ஆகிடுமா நான்?
இங்க பார்,
அப்புறம் என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க?
அப்படியே டைல்ஸ் மாதிரி என் முகம் அப்படியே பல பல பலன்னு இருக்குது.
ஆ ஓட்டு காரை எடுத்து ஓட்டு டைல்ஸில் போய், இல்லைன்னா டைல்ஸில் போயிட்டு மாப்பை போட்டு நல்லா தேய்ப்போ.
ஆ மாப்ப போட்டுருக்கு.
ஆ மாப்பை போட்டு தேய், இல்லைன்னா யாராவது விட்டு தேய்க்க சொல்லு. ஆ கையெல்லாம் நான்லாம் தேய்க்கல முடியும், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
நீ உன் கையால தேய்ச்சி விடுவேன்னு நான் ஆசை. ஏமா நான் சொல்றது கேளா.
ஏ நீ போய் தேயா, என்ன தேய்க்க சொல்கிற?
ஏமா டென்ஷன் ஆகாத, கூல் கூல் கூல்.
ஆளை பாரு, எங்கேருந்துலாம் வரீங்க நீங்களே? டச் பண்ணாம பேச, என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
ஏ இப்படி உன்னை அழகை பார்த்து நான் எப்படி டச்?
ஆ
ஒரு பொண்ணு வயசு பொண்ணு ஒரு ஏ
போய் தூக்கம் இல்லைன்னா செருப்பு எடுத்து தான் எங்கேயாவது அடிக்கணும் போல. நாங்கள் தான் தூக்கம். என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க? எங்கேருந்து வந்த நீ? எங்கேயோ போடுறது வந்து நம்மள்ட்ட ஏறுற மாதிரி இருக்கு.
இங்க பாரு, எப்படி ஃபாரின் கார மாதிரி அப்படியே இவ்வளவு ஃபாரின்கார மாதிரி இவ்வளவு அழகா இருக்கிற.
ஐயோ கடவுளே, என்ன ஃபாரின்காரன்? ஃபாரின்காரன் உங்க ஊர்ல போய் லவ் பண்ண வேண்டியதானே, ஏன் இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு?
எங்கம்மா அங்க போற? இங்க நில்லு, இங்க வா, பக்கத்துல வா, பக்கத்துல.
ஆ, எதுக்கு பக்கத்துல வரணும்? எதுக்கு வரணும் பக்கத்துல?
ஆ நான் சொல்றேன் அதுதான் இப்ப வாயாலே வந்திருக்கு பாரு.
நீ என்ன என் லவ்வரா? ஆ, என் லவ்வருக்காக தான் நான் வெயிட் பண்றேன். என் லவ்வருக்காக நான் வெயிட் பண்றேன். கிளப்பயலுக்காக நான் வெயிட் பண்ணனா? இல்ல கஸ்டமரா நீ வந்து மால்லாம் அமௌண்ட் கொடுத்தியா? இல்லைல்ல.
இல்ல ஆ ஏமா ஏமா என்ன கொஞ்சம் பேச விடாங்கம்மா ப்ளீஸ்.
அந்த மாதிரியா நானு? இல்ல, நான் என் ஆளுக்கோசரம் நான் வெயிட் பண்றேன். ஆ, என்ன பேசணும்?
நான் சொல்றது கேளு.
ஐயோ என்ன இது?
உன்னோட லவ் போன்லயே முடிச்சுக்கோ. நான் லவ் பண்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்.
ஏங்க இல் என்னது? ஏங்க அப்புறம் நல்லா நல்லா கேட்டு விட்டுருவேன்.
உன்னை
எனக்கு நல்ல நல்லா வாயில வந்துடும். வயசுல அப்பா வயசுல நான் பொறுமையா பேச.
ஏமா ஏமா நான் சொல்றது கேள.
ஏ ஏ அப்புறம் என்ன கடுப்பாயிடுவேன் நான். என்ன ரொம்ப ஓர பேசுற?
நான் லவ் பண்ணி மத்தவங்க மாதிரி நான் கைட்டி விட மாட்டேன்.
என்ன நீ ரொம்ப ஓர பேசுற? என்ன கைட்டு விட போற நீனு?
நான் மத்த மாதிரி கைட்டி விட மாட்டேன்.
என்னத்தை கைட்டு விட போற நீனு?
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏ வாரம் அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு சொல்லிவிட்டேன்.
என்ன ஏமா நீ பாசமா என்ன ஒரு அரை கூட அரைஞ்சுக்கோ.
ஒரு அளவுக்கு தான் நான் பொறுமையா இருப்பேன். ஏ ஏ அப்புறம் நான் சரி டென்ஷன் ஆகிடுவேன் நானும்.
பாசமா என்ன ஒரு அரை கூட அரைஞ்சுக்கோ.
ஒரு ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன் சொல்லிட்டேன்.
ஏமா
ஏய் ஒரு நிமிஷம் இங்கே வாய பண்ணி கிளம்பி சீக்கிரம்.
இங்க பாரு ஏமா,
ஏய் அப்புறம் நான் டென்ஷன் ஆகிடுவேன் நான். லைன்ல தான் இருக்காரு என் வீட்டுக்காரு.
நீ கட் பண்ணலையாண்ணா?
சும்மா வரேன். ஏ என்ன கட் பண்ணணும்? எதுக்கு நான் கட் பண்ணணும்? ஆ உனக்கோசரம் நான் அவரை கட் பண்ணணுமா? நீ யாரு முதல்ல?
இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றது கேளா.
சும்மா லவ் பண்ற. ஏ என்ன உனக்கு பிரச்சனை?
நான் நான் சொல்றது கேளு.
உனக்கு என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை உனக்கு?
இப்ப நீ தான் எனக்கு வேணும்.
என்ன நான் தான் வேணும்?
நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயே மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச போய் கிழட்டு கம்யூனிட்டி. நீ என்னடா நீ என்ன லவ் பண்ண லவ் பண்ண டார்ச்சர் பண்ற?
இங்க பாரு, நீ தலை நரைச்சது இப்படி இதை வச்சு ஒண்ணும் சொல்லாத.
ஆ ஏ அப்ப நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, உனக்கும் எனக்கும் பாரு.
ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
இங்க பாரு, ஹைட் வெயிட் பாரு, ஹைட் வெயிட் பாரு.
ஏ என்ன என்ன ஹைட்டு வெயிட்டு போய் நவந்து நில்லு முதல்ல நீ.
இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ ஏ இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சிக்கு எங்கேயா எடுக்குமா? என்ன நீ உன் மூஞ்ச பத்தி பேசுற?
நீ அப்படியே செல்ஃபி எடுத்து பாரு. இங்க இங்க பாரு, செல்ஃபி எடுத்து பாக்கோ.
என்னத்த செல்ஃபி எடுத்து பாரு. ஏ போனெல்லாம் பிடிங்கி உடச்சிரும் அப்புறம் சொல்லிட்டேன்.
இங்க பாரு. ஐயோ என்ன போ நீனு?
ஆமா என்ன உன் மரியாதை கெட்டு தூக்கி விட்டு போயிடும் போனெல்லாம்.
ஐயோ தூக்கி போடாத, தூக்கி போடாத.
ஆ ஏ எடுத்துட்டு போ, போனை எடுத்துட்டு கிளம்பு நீனு.
நான் சொல்றது நான் சொல்றது கேளுங்க.
உன் ஆளு பேக்கும் மண்டையும் பாரு, எங்கேருந்து தான் வரீங்க நீங்களாம் தெரியல.
என்ன நான் சொல்றது கேள.
ஆ ஏ அப்புறம் பையன் எடுத்து விட்டு போடுவேன் வெளில. அப்புறம் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
இங்க பாரு, நான் உன்னை பார்த்ததுல இருந்து இங்க பாரு, உன்னை பார்த்ததுல எனக்கு ஒரு உணர்வு லவ் வந்துருச்சு.
ஏ எனக்கு டென்ஷன் ஆயிட்டுன்னா அப்புறம் லவ் வந்துச்சுன்னா கீழே குதி மேலேருந்து போ.
இங்க பாரு, உனக்காக நான் குதிச்சிருப்பேன்.
ஆ குதி மேலேருந்து
நீ அப்ப I love you சொன்னா நான் குதிப்பேன். நீ என் கூட வாழ.
சொல்ல முடியாது, குதி நீனு. நீ குதியா குதி போ, சும்மா டென்ஷன் பண்ணி விட.
ஏமா நான் நான் சொல்றது கேளு. இங்க பாரு, லவ் பண்ணி நான் ஏமாத்த மாட்டேன்.
ஏ என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஏ நீ லவ்வே பண்ண வேணாங்கிற, என்ன லவ் லவ்ங்கிற? ஆளுக்கு தகுந்த லவ்வா நீனு? என் மண்டையில கிண்டையில அடிபட்டுச்சா உனக்கு?
என்ன ஏமா நீனு? நீங்க பாரு, யாருமே இந்த தமிழ்நாட்டுல யாரும் என்ன லவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டாங்க, உனக்கு மண்டையில அடிபட்டுச்சு.
ஏமா நான் சொல்றது கேளு, உன் கையெடுத்து கூட.
திருப்பி ஏ ஏ இங்க பாரு, அப்புறம் நல்லா நல்லா இருக்காதே, நல்லா இருக்காது, அப்புறம் கை ஓங்கிருவேன் நானு.
ஏமா ஏமா நான் சொல்றது கேளா. நான் சொல்றேன்.
ஏ நல்லா இருக்காதே.
ஆ கேமா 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 நான் சொல்றது கேளு கேமா.
ஏ ஏ ஏ ஐயோ ஏ ஏ எந்திரி. ஏய் ஏ லூசா நீ.
நீ இல்லாம எனக்கு செட் ஆகாது.
ஏ சே ஏ எந்திரி.
நீ இல்லாம எனக்கு செட் ஆகாது.
என்ன நீ இப்படி இருக்க?
உன் கூட நான் வாழ்ந்தே ஆகணும்.
நீ வாழ தேவையில்ல என் கூட.
கேமா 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 நான் சொல்றதை கேளுங்க அம்மா.
ஏ என்ன நீ லூசு மாதிரி பேச? ஏ ஏ என்னப்பா உனக்கு பிரச்சனை நீனு? ஆ எங்கேருந்து ஏன் நீங்க வரீங்க?
ஏமா என்ன ஏமா
ஏ குடிச்சிருக்கியா நீனு? ஆ ஆ மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே எழுபது வயசு ஆகுது.
நான் குடிக்கல ஏமா, நான் சரக்குலாம் அடிக்க மாட்டேன். இங்க பாரு, நான் சம்பாரிச்சு இந்த பாரு கார் வாங்கி வச்சிருக்கிறேன், வீடு கட்டி.
ஆமா கார் வாங்கி கார்ல விட்டு படுத்துக்க போ. எங்கேருந்து தான் நீங்களாம் வரீங்கன்னு தெரியல.
என்ன ஏமா கல்யாணம் பண்ணி நம்ம படுக்கலாம்னு நினைச்சா நீ கார் கூட படுத்துக்க சொல்றிய.
ஆ ஒண்ணும் படுக்க வேணாம். ஏன் அப்ப நல்லா நல்லா கேட்டு விட்டுற, தேவையில்லாம அசிங்க அசிங்கமா பேசிடுவேன் நானு.
ஏமா ப்ளீஸ் ஏமா, நீ என்ன ரெண்டு அரை கூட அடிச்சுக்கோ,
ஒரு நேரம் போல நான் இருக்க மாட்டேன். ஒழுங்கு மறைய நான் அறையெல்லாம் மாட்டேன், குத்து கொலை பண்ணிட்டு போயிடுவேன் நானு. என்ன உன் திமிரெல்லாம் என்கிட்ட காட்டுற?
அதெல்லாம் செய்யாத ஏமா.
ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. உன் மூஞ்சுக்கு லவ் இருக்கடா, ஆளு மண்டையும் பாரு.
ஏமா
உன் மூஞ்ச கண் இந்த மூஞ்ச பாரு, கண்ணாடியில பாரு உன் மூஞ்ச. ஆ உன் மூஞ்ச கண்ணாடியில பாரு.
ஐயோ ஏமா உன் லவர் வேற ஃபோன் பண்றான், கட் பண்ண, அட்டன் பண்ணிடாத பண்ணிடாத.
ஆ நான் ஏன் அட்டன் பண்ணணும்?
சிச்சி வாகம்மா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏ ஏ அப்புறம் க கடுப்பா எடுப்பேன் நான். அப்புறம் கையை ஓங்கிடுவேன் பலாருன்னு.
சி நீ அடிச்சாலும் பரவாயில்ல கேமா, ப்ளீஸ் கேமா ப்ளீஸ் கேமா.
மரியாதை இருந்துக்க சொல்லிட்டேன். எங்கேருந்து நீங்களா வரீங்கன்னு தெரியல. எங்கேருந்து தான் வரீங்க நீங்களா? எங்கேருந்து ஒரு டீமாக கிளம்பி இருக்கிறீங்களா நீங்கள்?
என்ன கேமா ஏன் என்ன இந்த தமிழ்நாடு ஏன் எல்லாம் என்ன வெறுக்கிறீங்க?
இப்போ ஆ வெறுக்கிறாங்கன்னா அப்போ போய் கேளு தமிழ்நாட்டுக்கிட்ட.
இது ஒரு அஞ்சாறு பேர்ட்ட என்னோட லவ் சொல்லிட்டேன், என்னோட ஃபீலிங் என்னால தாங்கிக்க முடியல.
ஆ தான் இதுதான் நான் சொல்லுவேன், அதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க.
நான் இதுல வந்து ஏறி குதிக்க. என்னங்கம்மா யாருமே என்ன தமிழ்நாட்டுல லவ் பண்ண மாட்டேங்கிறீங்க, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஏ ஏ எப்படி பண்ணுவாங்க உனக்கு?
எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரே ஒரு புள்ள மட்டும் பெத்து கொடுத்துரு.
என்னது என்னது?
நீ கல்யாணம் பண்ண வேணாம், லவ் பண்ண வேணாம், கல்யாணமும் பண்ண வேணாம், ஒரே ஒரு புள்ள மட்டும் பெத்து கொடுத்துரு.
ஆ ஆ ஐயா என்ன பெக்கணும்? ஏ என்ன பெக்கணும்?
வாகேம்மா புள்ள பெத்து கொடு,
என்ன பெக்கணும்? ஏன் அடிப்பம்புல தண்ணி வராத போய் அடிச்சுன்னா எத்தனை வாட்டி உனக்கு தண்ணி வரும்?
எனக்கு வரும், எனக்கு வருங்கம்மா.
வராததுல எப்படி வரும்? என்னதான் அடிச்சாலும் வராது.
வாகேம்மா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் கேமா ப்ளீஸ், நான் சொல்றதை கேள.
ஐயா ஏ என்னதான் அடிச்சாலும் வராது. ஏ என்னதான் அடிச்சாலும் வராது. ஏ என்ன ஏ ஏ அப்ப நல்ல நல்லா கேட்டுடுவேன். ஆ என் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு, எப்படி வரும்?
வருங்கம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா.
எப்படி வரும்? எப்படி வரும்?
ஐயோ வாகம்மா,
ஆ வாரிசா வாரிசு போட்டு தூக்கிட்டே எங்கேயாவது போட்டு. உனக்குலாம் இந்த ஜென்மத்துக்கு வராதுடா வாரிசு, வராது.
நான் எங்க நீ இருக்கும்போது எனக்கு வரும் அம்மா ப்ளீஸ் கேமா, நான் சொல்றது கேள.
ஐயோ வராத வராத பொம்பளை தண்ணி குடிக்க சொல்றானே. ஐயோ என்னடா இது? ஏன் குடிச்சு வந்து இப்படி மாதிரிலாம் பண்றீங்க? ஆ சொல்லு, ஏன் பண்றீங்க இந்த மாதிரிலாம்?
ஏமா ஏமா
ஆ சொல்லு.
ஏமா ஏமா வாகம்மா
ஏ ஏ அப்புறம் நல்லா நல்லா கேட்டு விட்டுருவேன். ஏ ஏ ஏ ஏ ஐயோ ஏ என்ன நீ?
ஏமா ஏமா நான் சொல்றது கேள. ஏமா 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 நீ இல்லாம இருக்க முடியாது ஏமா, நீ இல்லாம இருக்க முடியாது, இருக்க முடியாது ஏமா, நான் சொல்றது கேள ஏமா.
ஏ ஏ சும்மா நிறுத்து நீனு. ஏ நிறுத்து நீனு. ஏ ஏய் சும்மா நிறுத்து நீனு. ஐயோ ஏ நீ போய் எங்கேயாவது.